ஆ போதும்.
ஓகேப்பா. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அம்மாவோட ஊஞ்சல் உற்சவம், அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் புரட்டாசி மாதத்துல இன்றைக்கு நம்ம இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில்ல இன்றைக்கு நாம தரிசனத்துக்காக நம்ம வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் இரும்புலியூர் ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. புரட்டாசி மாதத்துல முதல் பதினைந்து நாள் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்துல முதல் பதினைந்து நாள் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நாம அதாவது ஆடி மாதத்துல ஆடி மாதத்துல தட்சிணாயன புண்ணிய காலத்துல முன்னோர்கள் நம்மளுடைய பூ உலகத்துக்கு வந்து இந்த புரட்டாசி மாசம் மகாலயபட்சம் அன்றைக்கு அவங்க மறுபடியும் அவங்க விண்ணுலகம் செல்வதா சொர்க்கலோகம் செல்வதா நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே இன்றைக்கு நாம இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்துல நாம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். மேல்மலையனூர்ல அங்காளம்மனுக்கு எப்படி சிறப்பான பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறதோ மாதா மாதம், அதே மாதிரியே நம்மளுடைய திருக்கோயிலும் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் ஆஹ் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்களவங்கள சேர்ந்தவங்க குடும்பத்துல உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா ஒரு தட்டுல அழகான அஞ்சு பேருக்கு விளக்குகள் ஏற்றி வைத்து அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துல எப்படி விளக்குகள் காமிச்சு அங்காளம்மனுக்கு பூஜைகள் செய்வாங்களோ அதே மாதிரி மேல்மலையனூர்ல நம்மளுடைய திருக்கோயிலும் அதே மாதிரி செய்துட்டு வராங்க ஊஞ்சல் உற்சவம். இந்த தினத்துல நாம வேண்டிக் கொள்ளும் பொழுது அம்மனுடைய ஆசையும் அதே மாதிரியே ஆஹ் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையும் தொடர்ந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த அமாவாசை தினத்துல நாம செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்வதற்கான ஒரு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம இந்த உபயம் செய்தவங்க யாருன்னா மிஸ்டர் ஏ அர்ஜுனன் சார். அவங்களுடைய two one five Suddhananda Bharathi street, கிழக்கு தாம்பரம், இரும்புலியூர், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில அவங்க இந்த இந்த திருக்கோயில உபயங்கள் தொடர்ந்து செய்துட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுதல்கள், அவங்களுடைய குடும்பம் எல்லாருக்காகவும் நம்ம வேண்டிக்கிறோம். அதே மாதிரியே எல்லோருடைய பிரார்த்தனைகளும் எல்லாருக்குமே நிறைவேறணும்னு அம்மனுடைய பொற்பாத கமலங்கள்ல பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு நம்மளுடைய திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் வருது. முதல்ல நூறு பேர், நூத்தி ஐம்பது பேர், இருநூறு பேர்னு அதிகமாயிட்டே தான் வந்துட்டு இருக்கு.
ம்.
அம்மா நீ முடிச்சுக்கோயம்மா. ஆ அதிகமாயிட்டே தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரியே நீங்களும் தொடர்ந்து உங்களுடைய குடும்பத்துக்காகவும் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் நீங்களும் வந்து விளக்கேற்றுங்க, அம்மா கிட்ட வேண்டிக்கோங்க.
ஆ பிரிச்சுக்கிறீங்களா?
இந்த அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துல நீங்களும் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். பதினாறு செல்வங்களும் நிச்சயமா இந்த ஊஞ்சல்ல அமர்ந்து இந்த ஊஞ்சல் உற்சவத்துல எல்லாருக்குமே ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்றதுதான் நாம இந்த அம்மா கிட்ட வைக்கக்கூடிய எல்லாருக்குமான பிரார்த்தனை.
கொஞ்சம் லைட்டாக மட்டும் தள்ளி போங்க, கொஞ்சம் லைட்டாக மட்டும்.
இந்த கோரிக்கையை வச்சுதான் நாம இன்றைக்கு ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் நாம வந்து வழிபாடு செய்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த பூஜைகள் நம்மளுடைய திருக்கோயில தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதே மாதிரி சனிக்கிழமை மூன்றாவது வாரம் காலையில ஆறு மணிக்கும், அதே மாதிரி இரவு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல பூஜைகள் நடைபெற இருக்கும், கருட சேவையும் நடைபெற இருக்கு. அதனால பக்தர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து இந்த கருட சேவை வருகிற மூன்றாவது வாரம் சனிக்கிழமை சிறப்பாக நடைபெற தங்கள் உபயங்களை செய்யுமாறு கோயில் சார்பாக, நிர்வாகம் சார்பாக அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயே நீ கண்மலர் தாலே நல்லேலோ, வேப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ கண்மலர் தாலே நல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலர் தாயே. பாம்பே தலையனதா வேப்பிலையோ பஞ்சுமத்த ஆத்தா கண்மலர ஆரீரோ பாடுப்புள்ள, எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல, ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில, உதட்டு பருக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சில் தங்கிவிடு, போகும் வழியாவும் தினம் எங்களின் குடையிரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயே நீ கண்மலர் தாலே நல்லேலோ. இந்த உபயங்கள் செய்த Mister A Arjunan sir, Kalpana consultants, Sudhananda Bharathi street, Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. சாருக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நாம இந்த ஊஞ்சல் உற்சவம் செய்யறோம்னா ஐயாவும் ஐயாவுடைய குடும்பத்தினரும் அவங்க தான் இதுக்கு முக்கியமான காரணம். தம்பி நம்ம குழந்தை, அதே மாதிரி இந்த தம்பி அவங்களுடைய கூட வந்திருக்கவங்க அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த வீடியோக்காக நம்மளுக்கு வீடியோ எடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்ம thank பண்றோம். அவங்க என்ன வேண்டி வந்தாங்களோ அம்மாவுடைய பொற்பாத கமலங்களை நம்மளும் சமர்ப்பிக்கிறோம். அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய எதிர்காலம், குழந்தைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கணும் மனசார நம்ம வேண்டிக்கிறோம். எல்லாருக்குமே எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேற வேண்டிக்கிறோம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோ பார்க்கறத மட்டும் ஸ்டாப் பண்ணாம நம்ம கோயிலுக்கும் வந்து கோயில்ல அம்மாவுடைய எல்லா பூஜைகளையும் கலந்துக்கணும்னு அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நம்ம அமாவாசை ஊஞ்சல் உற்சவம், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஐநூறு ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோயில் அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில். நம்முடைய தலைவர் ஐயா பெரும் மதிப்பிற்குரிய ஐந்தாவது மண்டல குழு தலைவர், ஆலய தலைவர் நம்மளுடைய திரு எஸ் இந்திரனையா அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி. தேங்க்யூப்பா.